பெரிய மேட்டர்லாம் ஒண்ணும் இல்லை. இதை மட்டும் புரிஞ்சுக்குங்க. போட்டிருக்கிற செயின், போட்டிருக்கிற ட்ரெஸ் எல்லாத்தையும் உருவிட்டு விட்டுருவாங்க. அம்மனமா தான் வந்தோம், அம்மனமா தான் போவோம். அம்மனமா வந்தோம், தலையில எண்ணெய் வச்சு ரெடி பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி குளிப்பாட்டி அம்மனமா தான் குளிப்பாட்டினானுங்க. முதல் குளியல். எஸ் ஆர்னோ? இல்ல ஜோய் ஆளுக்காசுலயோ ஜோஸ் ஆளுக்காசுலயோ உங்களுக்கு நகை வாங்கி கொடுத்து சென்னை சில்க்ஸ்ல ட்ரெஸ் வாங்கி கொடுத்து குளிப்பாட்டினாங்களா உங்களை? எப்படி குளிப்பாட்டினாங்க உங்களை? அம்மனமாக. இறுதியாக நீங்கள் இறக்க போகும் போதும் அம்மனமா தான் புதைப்பான், அம்மனமா தான் எரிப்பான். Yes or no? Yes or no? எதையும் கொண்டு வரவில்லை, எதையும் கொண்டு போக போவதும் இல்லை. இந்த புரிதல் இன்னைக்கு நான் சொல்லிட்டதுனால மட்டும் திருந்திட மாட்டீங்க எல்லாரும். சொல்லி திருந்துறதுல ஒரு ரெண்டு மூணு பேர் இருப்பீங்க. படார்னு உள்ள போய் அடிக்கும், சித்தம் தெளியும், சித்தம் கலங்கும், மனம் அமைதி நிலைக்கு போய் ஞானம் வெளியே வந்துடும். ஒருத்தர் ரெண்டு பேருக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தா இப்ப நான் பேசுறதுலயே தெளிஞ்சிருவீங்க. அடுத்து நீங்க மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. மீதி இருக்கக்கூடிய முக்கால்வாசி நபர்களுக்கு எங்க பிரச்சனை அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கங்க. ரூட் மாத்தி விட்டுரும், ரூட்டை டைவர்ட் பண்ணி விட்டுரும், கண்டிப்பா மாத்தி விட்டுரும். டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரூட்டை மாத்தி விட்டுரும். ஏன் ரூட்டை மாத்துது? பத்து வருஷம் ஜெயில் தண்டனை அனுபவிக்கணும்னு ஜட்ஜு தீர்ப்பு கொடுக்குறாரு. ரெண்டு வருஷத்துலயே ஜெயிலோடைய வார்டனை கரெக்ட் பண்ணி வெளியே வந்துடுறீங்க. நியாயமா அது? நியாயமா? ஒரு பெரிய தப்பு பண்ணியிருக்கீங்க. நீதிபதி என்ன பண்றாரு? பத்து வருஷம் உனக்கு, பன்னெண்டு வருஷம் உனக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கணும்னு கொடுக்குறாரு. நீங்க என்ன பண்றீங்க? உங்க ஜெயில் வார்டனோட ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டீங்க. அவரை கரெக்ட் பண்ணி வெளியே வந்துட்டு இப்ப ஜாலியா சுத்திட்டு இருக்கீங்க. ஜெயில் வார்டன் எப்படி ஜெயில சமாளிக்கிறாருன்னு கேட்காதீங்க, எப்படியோ சமாளிக்கிறாரு. வெளியே வந்துட்டீங்க. நீங்க வந்துட்டீங்களா இல்லையா? இது நியாயமா? யோகம்ன்றது அப்படித்தான் சொல்ல வரேன். செஞ்ச பாவத்துக்கு இன்னும் நூறு ஜென்மம் எடுக்கணும்ன்றது விதிக்கப்பட்டது. நூறோ இருநூறோ முந்நூறோ ஆயிரமோ. நீங்க என்ன பண்றீங்க? எங்களை மாதிரி ஆளுங்களை கரெக்ட் பண்ணி திருட்டுத்தனமா இடையில உபதேசத்தை வாங்கிட்டு, ஓ இப்படி எல்லாம் இருந்தா தப்பிச்சிடலாம் போல அப்படின்னு சொல்லிட்டு நூறு ஜென்மம் எடுக்காம இந்த ஜென்மத்திலேயே முடிச்சிடுறீங்க எல்லாத்தையும். அப்ப யோக பயிற்சினா என்ன அப்படின்னா, தூய தமிழ்ல அதுக்கு ஒரு அழகான வார்த்தை இருக்குது, பக்கா திருட்டுத்தனம்னு அர்த்தம். யோகம்னா என்ன? யோகம்னா என்ன சொல்லுங்க? ஒன்னா நம்பர் அயோக்கியத்தனம் is called யோகம். ஒன்னா நம்பர் திருட்டுத்தனம் is called ego. I mean இந்த இந்த விஷயம் the pure manipulation progress is called this யோகம்.
யாரை ஏமாத்துறீங்க? கடவுளை ஏமாத்துறீங்க. யாரை ஏமாத்துறீங்க? இப்ப இதுல பெரிய பியூட்டி என்னன்னா, இப்ப கடவுள் சரி ஏமாத்து, நான் ஏமாந்துக்கிறேன் இந்த ஒரு டைம்னு உட்கார்ந்து இருக்கிறாரு. கடவுள் என்ன பண்ண என்ன சொல்றாரு? இந்த குழந்தைங்க நேரா குட்டி, நீங்க பெத்தெடுத்த குழந்தை வேகமா வரும், பாக்ஸிங் போற மாதிரி வந்து அப்பாவையோ அம்மாவையோ பஞ்ச் பண்ணும், பாத்திருக்கீங்களா? இப்படி ஒரு பஞ்ச் பண்ணும், இப்படி ஒரு பஞ்ச். அப்பா என்ன பண்ணுவாரு? இப்படி பெரிய வில்லன் மாதிரி அப்படியே நிப்பாரா? அவர் என்ன பண்ணுவாரு? அப்பா ஆ வலிக்குது, ஆ வலிக்குது, சும்மா சீன் தானே, எஸ் ஆர் நோ? அதே மாதிரிதான் இறைவன் என்ன பண்றாரு அப்படின்னா, நீ பாவம் நிறைய பண்ணிட்டேன்னு தெரியுது, விட்டா செத்து போயிருவ, உனக்கு ரிட்டர்ன் வர்றதுக்கு ரூட்டு தெரியல, நானே சொல்லித்தரேன். எந்த ரூட்டை? மாயையில் நீ பிறந்தால் பாவ புண்ணியம் ஜீரோ குறை வரைக்கும் நீ பல பிறவி எடுக்கணும்ன்றது விதிக்கப்பட்ட விதி. பெரும் கருணையை பாருங்க அந்த இறைவனுக்கு. தனிப்பெரும் கருணையாக இருக்கக்கூடிய காரணம்னால பாவம் செத்து செத்து பொழைக்கிறானுங்க, ரொம்ப கஷ்டப்படுவானுங்க, ரொம்ப சங்கடப்படுவானுங்க, இவனுங்களால திருந்தி வாழ முடியாதுன்னு சொல்லி என்ன பண்றாருன்னா, இந்த பக்காவான யோகம் எனக்கூடிய திருட்டுத்தனத்தை அவரே சொல்லி கொடுக்கிறார். அப்படின்னா எப்படி குழந்தைங்க அடிக்கும் போது அப்பா அம்மா வாங்கிக்கிறாங்களா, அங்க வலிக்குது இங்க வலி, அந்த மாதிரி நீ என்னை ஏமாத்துறியா, சரி ஏமாத்து, நான் ஏமாந்துக்கிறேங்கிறாரு அவர். தெரிஞ்சுதான் ஏமாறுறாரு. ஏன்? இல்லைன்னா உங்களால ரீச் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த நிலையை அடைவதற்கு மிகவும் கஷ்டமாக இருக்கும் காரணத்தினால் இறைவன் பல்வேறு மகான்களை இந்த உலகத்தில் அவதரிக்க செய்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தனுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு மகானை ரெடி பண்ணுவார் இறைவன். இறைவன் எப்படி ரெடி பண்றாரு ஒவ்வொருத்தனையும்? இப்ப நூறு பேர் இருக்கீங்க, எத்தனை பேருக்கு விஜய் பிடிக்கும்? கை தூக்குங்க, டக்கு டக்குன்னு தூக்குங்க. நானும் விஜய் ரசிகன் தான், கை தூக்குங்க. கீழே போட்டுங்க. ரஜினி எத்தனை பேருக்கு பிடிக்கும்? கை தூக்குங்க. ரஜினி கீழே போட்டுருங்க. விஜயகாந்த் எத்தனை பேருக்கு பிடிக்கும்? கை தூக்குங்க. Okay. Suriya okay. Vikram, Nivin Pauly. Nivin Pauly யாருன்னு கேக்குறீங்களா? அவர் மலையாள ஆக்டர், பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை உங்களுக்கு. ராமராஜன், என்னங்க சிரிக்கிறீங்க? முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஒரு தியேட்டர்ல படம் ஓடின படம் பாத்திருக்கீங்களா நீங்க? எத்தனை நாள்? Three sixty five days, one year. Rajini கமல்லாம் தெரிச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் ராமராஜன் இருந்தாருன்னா நம்மளால ஃபீல்டுல நிக்க முடியாதுன்னு. ரஜினி கமல் யாரை பார்த்து பயந்தாங்க? ராமராஜனோட படம் எத்தனை வருஷம் ஓடுச்சு? ஒரு வருஷம். அந்த படம் பேர் என்ன? கரகாட்டக்காரன். ஒரு வருஷம் ஓட்டியிருக்காருன்னா சாதாரண ஆளாங்க. சிரிக்கிறீங்க ராமராஜன் கேட்டா. என் தலைவனை பார்த்தா உங்களுக்கு அப்படி இருக்குது. என் தலைவன் கலர் சட்டை போடுற மாதிரி உங்களால போட முடியுமா? என் தலைவன் நிக்கிற மாதிரி நிக்க முடியுமா? நடக்க முடியுமா? ஸ்டைல் மாத்த முடியுமா? சொல்லுங்க. ராமராஜன் எத்தனை பேருக்கு பிடிக்கும்? எனக்கெல்லாம் பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். ஒருத்தர் கூட கிடையாது ராமராஜன் பிடிக்கும். இத்தனை வருஷம் வாழ்ந்துருக்கிற அந்த மரியாதைக்காக ரெண்டு பேர் தூக்குங்க, ராமராஜனை பிடிக்கும், இத்தனை வருஷம் படம் நடிச்சிருக்கிறாரு பாவம். ஆஹ் வெரி குட். இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, ராமராஜனை பிடிச்சவங்களுக்கு ராமராஜனை பிடிச்சவங்களுக்கு ரஜினியை பிடிக்கல, ரஜினியை பிடிச்சவங்களுக்கு அஜித்தை பிடிக்கல, அஜித்தை பிடிச்சவங்களுக்கு விஜயை பிடிக்கல, விஜயை பிடிச்சவங்களுக்கு கார்த்தியை பிடிக்கல, கார்த்தியை பிடிச்சவங்களுக்கு சூர்யாவை பிடிக்கல. ஆனா இவங்க எல்லாரும் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாங்க? உங்களை என்டர்டெயின் பண்ணணும், அவ்வளவுதானே. இதை விட வேற வேலை ஏதாவது இருக்கா அவங்களுக்கு? இப்ப என் கேள்வியை நல்லா கவனிக்கணும், என் கேள்வியை நல்லா கவனிக்கணும். எல்லாருடைய நோக்கமும் எதன் மீது இருந்தது? உங்களை என்டர்டெயின் பண்ணணுன்றதா இருந்தது. ஆனா பிடிக்க மாட்டேங்குது உங்களுக்கு. ரஜினியை பிடிக்க மாட்டேங்குது, கமலை பிடிக்க மாட்டேங்குது, விக்ரம பிடிக்க மாட்டேங்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தரை பிடிக்கல. அப்ப இறைவன் என்ன பண்றாரு? ஓ, நீ அப்படி வரியா, பிடிக்கலன்னு வேற சொல்லுவியா? அப்ப பாரு, உனக்கு பிடிச்ச மாதிரியே ஒரு ஒரு ஐட்டத்தை இறக்குறேன் பாரு. அப்ப என்ன பண்ணுவாரு? புதுசா பிறக்க வைக்க மாட்டாரு. கிறுக்கனா அவர் புதுசா பிறக்க வைக்கிறார். எத்தனை தான் அவர் மேல மேனுஃபேக்சர் பண்ணி அனுப்பிட்டே இருப்பாரு, எத்தனை தான் அனுப்புவாரு. இங்க இருக்கிறதுலயே பாப்பாரு. இப்ப ஒரு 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 லட்சம் பேர் இருக்கான்னு வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸாம்பிள், ஒரு ஒரு இந்த பக்கம் ஒரு ஒரு லட்சம், இந்த பக்கம் ஒரு ஒரு லட்சம் இருக்கீங்கன்னா, இந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு பூரா விஜய் பிடிக்குது, இந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு பூரா ராமராஜனை பிடிக்குதுன்னா, ஓ அப்படி வரீங்களா நீங்க? இறைவனுடைய முழு முதற் நோக்கம் இது மாயைன்னு தெரிஞ்சிருச்சு. இது மொத்தமே ஏமாத்து வேலை தான் இறைவனுக்கு தெரியுது. பட் இருந்தாலும் இதுல மாட்டிப்பீங்கன்னு தெரியும். அப்ப என்ன பண்றாருன்னா, பெரும் கருணை கொண்டு உங்களுக்கு இதை புரிய வைக்கணும். யார் சொன்னா கேட்பீங்க? பாகவதர் வந்து சொன்னா கேட்பீங்களா? நான் வந்து சொன்னா கேட்பீங்களா? நீங்க பாகவதர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? பாட ஆரம்பிச்சாருன்னா ஃபுல்லா தத்துவ விளக்கங்களா கொட்டும் பாகவதம். அதுக்கு பேர் என்ன? ஆனா ஒன்னும் புரியாது உங்களுக்கு. அப் பாகவதத்தை நாம் தவறு சொல்ல முடியாது. பாகவதத்தை தப்பு சொல்ற அளவுக்கு இங்க யாருக்காவது புலமை இருக்கா, அறிவு இருக்கா, அவ்வளவு பெரிய ஞானியா நீங்க? ஆனா நமக்கு புரியாது. ஏன்? அவ்வளவு டைம் இல்லை. ஏன்? கலியுகம் அவ்வளவு ஸ்பீடா போகுது, அவ்வளவு நேரம் இல்லை, எல்லாரும் சஃபர் ஆயிட்டு இருக்கும். Yes or no? Yes or no? உண்மைதானங்க, தப்பு எதுவும் சொல்றேன்னா? இப்ப இறைவன் பெரும் கருணை கொண்டு என்ன பண்றாருன்னா, அவருடைய நோக்கம் தெளிவா இருக்கு. அவருடைய நோக்கம் எதுல இருக்கு? தெளிவா இருக்கு. அவருடைய நோக்கம் என்ன? இவங்களுக்கு இதை புரிய வச்சிடணும். எதை? உண்மைய. எதை? உண்மைய. உண்மைனா என்ன? ஒண்ணுதான் உண்மை, மீதி எல்லாம் பொய். நீங்க உண்மைனா என்னன்னு கேட்க கூடாது, பொய்னா என்னென்ன அப்படி கேட்கணும். உண்மைனா என்ன அப்படி கேட்க கூடாது. நீங்க எப்படி கேட்கணும்? எதெல்லாம் பொய் சொல்லுங்க, எல்லாமே பொய்ப்பா. அப்ப எது உண்மை? அழியாமல் எது ஒன்று இருக்குமோ அதுக்கு பேரு தான் உண்மை, அதுக்கு பேரு தான் மெய், அதுக்கு பேரு தான் மெய்ப்பொருள். இப்ப இந்த மெய்ப்பொருளை இவனுக்கு உணர்த்தணும். ஏன் மெய்ப்பொருளை உணர்த்தணும்? இப்ப பின்னாடி டிவி தெரியுதா? வந்ததுல இருந்து டிவி தாண்டா பாக்குறோம், உன் பேச்சு எங்க கேக்குறேன்றீங்களா? தெரியுதா இல்லையா? டிவி தெரியுதா தெரியலையாங்க? நான் இங்க டிவியே இல்லைங்கிறேன்.
இந்த ரெண்டு கண்ணுல பாத்தீங்கன்னா டிவி தெரியும், உள்ளுக்குள்ள ஒண்ணு இருக்கு, அதுல பாத்தீங்கன்னா டிவி தெரியாது, எதுவுமே தெரியாது இங்க. இதனாலதான் உண்மையை உணரணும்ன்றது. ஏன் இல்லாத டிவிக்காக உழைச்சு சம்பாரிச்சு பேங்க் அக்கௌண்ட்ல போட்டு வச்சு அதுக்கு வட்டி கட்டி ஒரு கட்டத்துக்கு மேல அந்த டிவியை வாங்கி அந்த டிவி வாங்கினதால நிம்மதி வராது போலன்னு அப்புறம் தெரியுது. இதுக்கு எதுக்கு டிவி வாங்குறீங்க? இப்போ உங்களை டிவி வாங்க வேணாம்னு சொல்ல, அங்க டிவி இல்லைன்றதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு டிவி வாங்குங்கன்றேன். ஏன் நாளைக்கு அந்த டிவி கீழே விழுந்து உடஞ்சாலும் வலிக்காது உங்களுக்கு. புரியுதா? இந்த ரெண்டு ஊனக்கண்களால் பார்க்கும் முறை பொய்க்காட்சி மட்டும்தான் தெரியும், மெய்க்காட்சி தெரியாது. அதனால இறைவன் என்ன பண்றாருன்னா, புத்திசாலி என்ன பண்ணுவான், இன்னும் நூறு டிவி வாங்குறதுக்கு பிளான் போடுவானா? இல்லைங்க டிவியே இல்ல, அப்ப உண்மையாவே இங்க என்ன இருக்குன்றத பாக்குறதுல டைம் ஸ்பெண்ட் பண்ணுவானா? உங்களுக்கு இப்ப டிவி வேணுமா உண்மை வேணுமா? டிவி வேணுங்கிறவங்க டிவில இருந்துக்கங்க, நீங்க இந்த அடுத்த கிளாஸ்ல வரவே தேவையில்ல. உண்மையை பார்க்கணும்னா வேலை ஜாஸ்தி.